திருமணம் நிம்மதியை தர வேண்டும் என்றான் அல்லாஹ். திருமணம் சந்தோஷங்களை தர வேண்டும் என்றான். இதற்கு அடிப்படை சில காரியங்கள் காக்கப்பட வேண்டும். முதல்ல குடும்ப வாழ்க்கையில் கணவன் தன் மனைவி இடத்தில் ஈகோ பார்க்க கூடாது, தன் மதிப்பை மனைவி இடத்தில் கேட்டு பெறக்கூடாது. கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு அன்பு தழும்பி வாழ வேண்டும். உங்கள் மனைவி உங்களை நல்ல கணவன் என்று சொல்ல வேண்டும். சொல்வார்களா? அல்லாவும் உங்களை நல்ல மனிதனாகவே பதிவு செய்வான். மனைவியை மதியுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். என் வாழ்க்கை சார்ந்ததை என் மனைவியிடத்திலும் ஆலோசனை செய்ய வேண்டும் என்றார்கள். மனைவிக்கு கொடுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். இங்கே நான் பெண்களுக்கு சொல்வேன், நம்முடைய சந்தோஷத்தில் மூணாவது யாருக்கும் இடம் கொடுக்காதீர்கள். கணவன் மனைவி ஹாப்பியா வாழணும், மூணாவது ஒருவருக்கு இடம் கொடுக்க கூடாது. என் பெருமான் சொன்னார்கள், உன் மனைவியின் ரகசியத்தை நீ காக்க வேண்டும். இன்னைக்கு இந்த வாழ்க்கை அடிப்படைகள் தெரியாததால் நமது இளைஞர்களின் குடும்ப வாழ்க்கையில் விரிசல் விழுகிறது. அப்போ கௌரவம் பார்க்கிறது, ஈகோ பார்க்கிறது இந்த காரியத்தில் கூடாது. திருமணம் எப்போது நடந்ததோ என்னில் ஒரு பாகம் என் மனைவி, என் மனைவியில் ஒரு பாகம் நான். எனவே கணவனை மதித்து வாழ்கிற மங்கையர்களாக நமது வீட்டு பெண்களை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. மனைவிக்கு கண்ணியமும் மரியாதையும் கொடுப்பதோடு மனைவியோடு தோள் கொடுத்து துணை நின்று இந்த வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலும் தொடரச் செய்வானாக.